புவனங்கள் பெற்றவனும் நீ. என்னறிய ஜீவகோடிகள் ஈன்ற அப்பனே உரைப்பேன். ஈசனே சிவகாமி நேசனே என தில்லைவாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. மானமழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமி ஆட மாலாட நூலாட மறையாட அருகாட நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களாட ஓடி உனை பாட என்னை நாடி இது வேலை விருதோடி ஆடி வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. கடலென்ற புவியில் அலையென்ற உருகொண்டு கனவென்ற வாழ்வை நம்பி காற்றென்ற மூவாசை மாருதச் சுழலிலே கட்டுண்டு நித்தம் நித்தம் உடலென்ற கும்பிட்டு இடையென்று கடை நின்று ஏனென்று கேளாதிருப்பதும் அழகாகுமோ? ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. பம்பு சூனியமல்ல மாரணம் ஸ்தம்பனம் வசியமல்ல பாதாள வஞ்சனம் பரகாய பிரவேசம் அதுவல்ல சாலமல்ல.
பால்லாம் எடுங்க. எலுமிச்சை பழம் இருக்குதா?
தந்திரமல்ல ஆகாய துளிகை அல்ல. அன்போடு செய்கின்ற வாத மோடிகள் அல்ல அரிய மோகமும் அல்ல. கும்பமுனி மச்சமுனி சட்டமுனி பிரம்மரிஷி கொங்கணர் புலிப்பாறையும் கோரக்கர் வள்ளுவர் போகமுனி இவரெல்லாம் கூறிடும் வைத்தியமல்ல. எம்மனது உன்னடி விட்டு நீங்காது நிலை நிற்க ஏழுலகு போல வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. நொந்து வந்தேன் என்று ஆயிரம் சொல்லியும் செவி என்ன மந்தமுண்டோ? நுட்ப நெறி அறியாத பிள்ளையை பெற்ற பின் நோக்காத தந்தை உண்டோ?
நாலு கால் கூட்டிக்கிறீங்களா?
தந்தமும் தஞ்சமென்றடியை பிடித்த பின் தளரா நெஞ்சம் உண்டோ?
முகன் ஆறுமுகையோ தந்தை நீ மலடுதானோ. விசாலமும் உன்னிடம் இருக்குதே வினை ஒன்றும் அறிகிலேனே. வேதமும் சாஸ்திரமும் உன்னையே புகழுதே வேடிக்கை இது வல்லவோ. இந்த உலகில் ஏழும் அளித்தாய் சொல்லு இனி உன்னை விடுவதில்லை.
இது வந்து 10 மணிக்கு அபிஷேகம் பஞ்சாமிர்தம்.
ஈசனே சிவகாமி நேசனே என இந்த தில்லைவாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என என்ற தில்லைவாழ் நடராஜனே. வழிகண்டு உன்னடியை துதிய வாஞ்சை இல்லாத போதிலும் வாலயமாய் கோயில் சுற்றாத போதிலும் வஞ்சமே செய்த போதிலும் மொழியது முகனை மோகனை இல்லாமலே பாடினும் மூர்கனே முகராயினும் மோசமே செய்யினும் தேசமே தவறினும் முழுகாமியே ஆகினும் வழியெனக்கல்லவே தாய் தந்தை கல்லவோ பார்த்தவர்கள் சொல்லுவார்கள். பாரறிய மனைவிக்கு பாதியுடன் பாலகனை காக்கூடாதோ. எழுபெரிய அண்டங்கள் அடுக்காய் அமைத்த நீ என் குறைகள் தீர்த்தல் பெரிதோ. ஈசனே சிவகாமி நேசனே என
அந்த எடுங்க. அந்த எடுங்க.
ஈசனே சிவகாமி நேசனே என
முல்லா கிடையாது.
அன்னை தந்தைகளை என்றதற்கழுவனோ அறிவில்லாத கழுவனோ அல்லாமல் ஆண்முகன் தன்னையே நோவனோ ஆசை மூன்று கழுவனோ முன் பிறப்பென் வினை செய்தேன் என்றழுவனோ மூட உறவு கழுவனோ என்றக்கு வரும் என்றுணர்வனோ தன்னை நொந்தழுவனோ உன்னை நொந்தழுவனோ தவம் அழுவனோ தயலர் கழுவனோ மெய்மலர் கழுவனோ தரித்திர திசை கழுவனோ என்ன பிறவி வருமோ என்றழுவனோ எல்லாம் உரைக்க வருவாய்.
மச்சான் உள்ள வந்துரு.
ஈசனே சிவகாமி நேசனே என என்ற தில்லைவாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என என்ற தில்லைவாழ் நடராஜனே. காயாம் உன் மரமீது பூம்பிஞ்சறுத்தனோ கன்னியர்கள் பழி கொண்டனோ கடலென்று பொருள் பறித்து வாயார பொய் சொல்லி வீண் பொருள் பறித்தனோ பழித்திட்டேனோ? பறவை போல் பிறரை சேர்க்காதரித்தனோ வந்த பின் என் செய்தனோ? ஈயாதலோபி என்றே பெயரெடுத்தனோ எல்லாம் பொறுத்தருள்வாய்.
என்ன வேணும்?
ஈசனே சிவகாமி நேசனே என என்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என என்ற தில்லை வாழ் நடராஜனே.
மோகனு இது குமரன் பால் ஊத்தலாமா
தாயார் இருந்தென்ன தந்தையும் இருந்தென்ன தன் பிறவி ஒரு கோடி.
சக்கரை கலந்து பால்
தனமலை குவித்தென்ன கனபெயர் எடுத்தென்ன தாரணி என்ன செயல்கள் இருந்தென்ன குருவாயிருந்தென்ன சீடர்களும் இருந்தும் என்ன?
உந்தா இது உந்தா?
சித்து பல கற்றென்ன நித்தமும் விரதங்கள் செய்தென்ன நதிகள் எல்லாம் ஓயாது மூழ்கிலும் என்ன பலனெமனோலை ஒன்று கண்டு கடுக்க உதவுமோ இதுவெல்லாம் சண்டை உறவு என்றுதான் உன் திருவாதம் பிடித்தேன்.
ஐயா கொஞ்சமா பண்ணிக்க. மூடியாக சொல்றேன். ஜக்கில் ஊற்றி விட்டுட்டா, சொம்புல ஊற்றி விட்டுட்டா. இப்ப முடிச்சுட்டு சொல்றாரு.
யார் மீது உன் மனம் இருந்தாலும் உன் கடைக்கண் பார்வை அது போதுமே.
பாலாபிஷேகம் பண்ணும்போது பணம்
ஈசனே சிவகாமி நேசனே இணைகின்ற தில்லை வாழ் நடராஜனே. எண்ணமும் சொல்லமோ உன் மனம் கல்லோ இரும்போ பெரும்பாறையோ இரு செவியும் அந்தமோ கேளாது அங்கமோ இது உனக்கு அளவிடவானோ?
அம்மா பிரம்ம பாத்திரம் ஈரம் பரவாயில்ல. பிரம்ம பாத்திரம் ஈரம் பரவாயில்ல. எடுத்து வைங்க.
என்னென்ன மோகமோ இது என்ன கோபமோ இது உன்னும் செய்வானோ?
உள்ள நீ எத்தனை நீங்க தான் வைக்கணும், நீங்க தான் வைக்கணும். வாங்க,
இரு பிள்ளை தாகமோ யார் மீது ஓகோ இது உன் குற்றம் என் குற்றம் மூன்று நிலை உற்று பார் பெற்றவையா.
நீங்க தான் வைக்கணும் உள்ள. வரீங்களா?
என் குற்றமாயிலும் உன் குற்றமாயிலும் இனி அருளளிக்க வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே என என்ற தில்லை ராஜனே.
ஓ, வெளியே சரி சரி, நான் தட்டுங்க ம், நான் அதை எடுத்துன்னு வந்திருக்கேன்.
சனி ராகு கேது புதன் சுக்கிரன் செவ்வாய் குரு வரை கணக்கில் ராசி 12ஐயும் சமமாயிருத்தியுடனே
நீ பண்ண, நீ பண்ண பண்ண போயிட்டு சிவனடியார் பார்க்குறாரு வெளிநாட்டுல ரெடி பண்ணலாம். இந்த நான் வெளியே ரெடி பண்றேன்.
பக்குவப்படுத்தி பின்னால் காரணங்கள் 11ஐயும் அதற்கு கசடர்களையும்
எத்தனை இருக்குல்ல?
இதுல இது வந்து ஒவ்வொரு ஜாமத்துக்கும்.
கசக்கி அத்தன்.